Hi hello friends, welcome to Sakshitha Collections. Channel இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம எப்போ வீடியோஸ் போட்டாலும் அதுக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். இன்றைக்கி ஒரு தீபாவளிக்காக சூப்பராக நம்ம வந்து சாரீஸ் கலெக்ஷன்ஸ் தான் லான்ச் பண்ண போகிறோம். இன்றைக்கி சூப்பர்வான பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி சாரீஸ் கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி லைவ்ல நம்ம பார்க்க போகிறோம். ஃபாஸ்ட்டாக எல்லாருமே ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே இந்த லைவ் லிங்கை ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? V G P family sister, hi hi sister. Georgette ஃபேப்ரிக்ல இருக்கக்கூடிய சூப்பர்பான ஸ்டோன் ஒர்க்ல இருக்கக்கூடிய சாரீஸ் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த லைவ் ஃபுல்லாகவே சாரீஸ் தான். தீபாவளிக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக சாரீஸ் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நம்ம லைவை வந்து பார்க்கலாம். ஓகேவா? ரொம்ப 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 அஃபோர்டபுள் ப்ரைஸு, சூப்பரான சாரீஸு, மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகேவா? மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபாஸ்ட்டாக லைவ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபாஸ்ட்டாக எல்லாருமே லைக்ஸ் கொடுத்துட்டே வாங்க. ஃபாஸ்ட்டாக லைக்ஸ் கொடுத்துட்டே வாங்க. உங்களோட லைக்ஸ் தான் நம்மளோட சேனல் க்ரோத்துக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக. சாரீஸ் பார்க்க ஆரம்பிச்சிடலாமா? சூப்பர்பான கலர் காம்பினேஷன்ஸ் இன்னைக்கு ஃபுல்லாமே சூப்பராக கலர்ஸ் எல்லாமே அல்டிமேட்டாக இருக்கு. தீபாவளிக்கு நீங்கள் எடுத்து இந்த கலெக்ஷன்ஸ் வியர் பண்ணீங்கன்னா ரொம்பவே ரிச்சாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு ரொம்ப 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 அஃபோர்டபுள் கலெக்ஷன்ஸ்குள்ளே போயிடலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் நான் காமிக்கக்கூடிய கலர் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர்பான பிங்க் கலர். ஓகேவா? சூப்பர்பான ஒரு பிங்க் கலர். எல்லாமே உங்களுக்கு ஜார்ஜ் ஃபேப்ரிக் ஃபுல்லி உங்களுக்கு இந்த மாதிரி சிரோஸ்கி ஸ்டோன் ஒர்க் வந்து கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே அழகான சாரீ. ஒரு சாரீ நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், எப்படி இருக்கும் அப்படின்றத பாருங்க. சூப்பராக இருக்கும். அண்டு முந்தி ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி இந்த மாதிரி தொங்க விட்டுருப்பாங்க. ஜாலார் சொல்லக்கூடிய இது டசல்ஸுமே உங்களுக்கு வந்திருக்கும். ஓகேவா? சூப்பர்பான ஒரு ஜார்ஜெட் சாரீ, நல்ல ஒரு பிங்க் கலர். இப்போ நான் கையில் வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா பிங்க் கலர்.
சாரியை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஒரு சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? சாரியோட முந்தி இதுதான். ஓகேவா? முந்தி இதுதான். ஓகேவா? ஸ்டோன் ஒர்க் வந்து அழகாக கொடுத்துருப்பாங்க. மேல் பகுதியும் கீழ் பகுதியும் உங்களுக்கு வந்து ஸ்டோன் ஒர்க் வந்து வந்திருக்கும். சூப்பர்பான ஒரு சாரீ. ஓகேவா? நல்ல ஒரு ஜார்ஜெட் மெட்டீரியல், பூனம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு சாஃப்ட் மெட்டீரியல் உங்களுக்கு. பிளவுஸுமே உங்களுக்கு சாரிலே கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? பிளவுஸுமே வந்திருக்கும். Sajitha Banu sister, hi hi sister. First time saree video போடுறதுனால எனக்கு எங்கிட்டு பல்லு எங்கிட்டு பிளவுஸ்னே கண்டுபிடிக்க முடியல. இருங்க காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் இந்த சாரீ நல்ல ஒரு பிங்க் கலர். இதில் வந்து எயிட் கலர்ஸ் இருக்கு. இந்த சாரியில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக எயிட் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஒன்று ஒன்றுமே காமிக்கிறேன். உங்களுக்கு எந்த கலர் வேணுன்றதை பார்த்துட்டு புக்கிங்ஸ் போட்டுக்கோங்க. நல்ல ஒரு சாஃப்ட் மெட்டீரியல், ரொம்ப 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 சாஃப்ட்டு. ஓகே, ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்குமே கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ்லையுமே உங்களுக்கு இதுதான் ப்ளவுஸு. ப்ளவுஸில் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்லீவ்க்கு வச்சுக்கிற மாதிரி ஸ்டோன் ஒர்க்குமே கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ப்ளவுஸ்லேயுமே ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சூப்பர்பான ஒரு சாரீ. யாருக்கு வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். புக்கிங் நம்பர் கமெண்ட்டில் கொடுத்துருக்கேன் பாருங்கள், அந்த நம்பர் தான் seven two double zero four six one two six four. இதுதான் புக்கிங் நம்பர். இது வந்து நல்ல ஒரு பிங்க் கலர். ஓகேவா? சூப்பர்பான ஒரு பிங்க் ஷேடு. அண்ட் இதோட ப்ரைஸ் இதோட ப்ரைஸ் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ப்ரைஸ் கெஸ் பண்ணிட்டே வாங்க, நம்ம ப்ரைஸ் ரிவீல் பண்ணலாம். சூப்பர்பான ஒரு ஸ்டோன் ஒர்க் சாரீ. இந்த மாதிரி உங்களுக்கு கீழ்ப்பகுதி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் வந்து கொடுத்துருப்பாங்க. Swarovski stone work. Likes கொடுத்துட்டே வாங்க, பட் டுவெண்ட்டி லைக்ஸ் ஆச்சு வரணும். அப்போ தான் நம்ம வந்து ப்ரைஸ் ரிவீல் பண்ண முடியும். ஃபாஸ்ட்டாக லைக்ஸ் கொடுத்துட்டே வாங்க. சூப்பர்பான ஒரு saree, fully Swarovski stone work வந்திருக்கும். அண்டு மேல் பகுதியிலையுமே கீழ் பகுதியிலையுமே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வந்திருக்கும். அண்ட் முந்தி பாட், அதாவது பல்லு பாட்லேயுமே உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் வந்து கிராண்டாக கொடுத்துருப்பாங்க. சூப்பர்பான ஒரு சாரீ. ஓகேவா? லைட் வெயிட்டடாக வியோ பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த சாரீ நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். ஓகேவா? எனக்கு லைட் வெயிட்டடாக இருந்தால் தான் பிடிக்கும் அப்படின்றவங்க இந்த சாரீ நீங்கள் தாராளமாக ப்ரிஃபர் பண்ணலாம். சூப்பர்பான ஒரு சாஃப்ட் ஜார்ஜெட் மெட்டீரியலில் இருக்கக்கூடிய இந்த சாரீ ரொம்பவே அஃபோர்டபுள் ப்ரைஸு. டக்கு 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 டக்குன்னு லைக்ஸ் கொடுத்துட்டே வாங்க. லைக்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது பாருங்க. ஃபாஸ்ட்டாக லைக்ஸ் கொடுத்துட்டே வாங்க. இதில் இருக்க கலர்ஸ் நான் ஷோ பண்ணுறேன் one by one. First colour இந்த ஒரு pink colour, first colour.
இதோட கேட்லாக் பிக்சர் காமிக்கிறேன். இது நீங்கள் வியோ பண்ணீங்கன்னா எந்த மாதிரி இருக்கும் அப்படின்றத பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? சூப்பர்பாக இருக்கும். ப்ளவுஸ்லையுமே உங்களுக்கு ஸ்லீவ்ல ஸ்டோன் ஒர்க் வந்து கொடுத்துருப்பாங்க. ரொம்ப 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 அழகான ஒரு சாரீ, சூப்பர்பான price point. Second like two likes போட்டாச்சு டியர் சொல்லியிருக்கீங்க. Thank you thank you so much sister. ஃபாஸ்ட்டாக லைக்ஸ் கொடுத்துட்டே வாங்க. இதில் இருக்க கலர்ஸ் எல்லாமே நான் ஷோ பண்ணுறேன். ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் நம்ம கொடுக்க போகிறோம். சிங்கிள் சாரியே நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்கில் லைவ் பார்க்குறவங்க எடுத்துக்கலாம். லைவ் பார்க்குறவங்க பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸே ஃப்ரீ ஷிப்பிங்கில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? டக்கு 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 டக்குன்னு லைக்ஸ் கொடுத்துட்டே வாங்க. இதில் இருக்க கலர்ஸ் நான் ஒன் பை ஒன் ஷோ பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் நான் காமிச்சது pink colour and second colour பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் க்ரீன், பாட்டில் க்ரீன் சொல்லுவோம்ல, அந்த ஒரு க்ரீன் கலர். இது வந்து முந்தி. ஓகேவா? முந்தி முந்தியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டசல்ஸுமே உங்களுக்கு வந்திருக்கும். ஓகே, சூப்பர்வா இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்வரோவ்ஸ்கி ஸ்டோன் ஒர்க் வந்து அழகாக கொடுத்துருப்பாங்க. சூப்பரான ஒரு சாரீ. தீபாவளிக்கு நீங்கள் தாராளமாக பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக பர்ச்சேஸ் பண்ணி வியோ பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? தாராளமாக இந்த சாரீஸ் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ். ஓகேவா? K C P Periyasamy sister, hi hi sister. Yes sister, saree மட்டும் தான் இன்னைக்கு லைவ் சிஸ்டர். இப் இந்த லைவ் பார்த்தீங்கன்னா ஒன்லி சாரீ தான் நான் காமிக்க போகிறேன். எல்லாமே இப்போ தான் நம்ம ஸ்டாக் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நியூ அரைவல்ஸ் எல்லாமே. சாரீ வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு கிராப் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் நான் ரிவீல் பண்ணணும்னா மினிமம் டுவெண்ட்டி லைக்ஸ் ஆச்சும் வரணும். ஓகேவா? ப்ரைஸ் கெஸ் பண்ணிட்டே வாங்க, என்ன ப்ரைஸாக இருக்கும் அப்படின்றத. இருபது லைக்ஸ் வந்தோடனே நம்ம வந்து ப்ரைஸ் ரிவீல் பண்ணிடலாம். ஓகேவா? உங்களோட கெஸஸ்மே நீங்கள் கெஸ் பண்ணிட்டே வரலாம். ஓகேவா? என்ன ப்ரைஸாக இருக்கும் நீங்கள் கெஸ் பண்ணுங்க. சூப்பர்பான ப்ரைஸ் பாயிண்ட்ல நம்ம இன்னைக்கு சாரீஸ் கொடுக்க போகிறோம். ஓகேவா? சூப்பர்பான ஒரு மெட்டீரியல், நல்ல ஒரு லைட் வெயிட் வித் பிளவுஸோட உங்களுக்கு பிளவுஸ்லையுமே உங்களுக்கு ஸ்வரோவ்ஸ்கி ஸ்டோன் ஒர்க், இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்குமே வந்திருக்கும். ஃபாஸ்ட்டாக லைக்ஸ் கொடுத்துட்டே வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வியூ பண்ணீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் கலர் பிங்க் கலர் நான் காமிச்சிருந்தேன். செகண்ட் கலர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் க்ரீன், அதாவது பாட்டில் க்ரீன் கலர். எல்லா சாரீஸுமே ஓப்பன் பண்ணணும்னா அப்புறம் மடிப்பு கலைஞ்சிரும். ஓகேவா? உங்களுக்கு பேக்கிங் பண்ணுறதுக்கு புது சாரீ மாதிரி இருக்காது. அதுக்காக தான் ஒரே ஒரு ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கேன். உங்களுக்கு இதில் ஏதாவது சாரீ கலர்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. கமெண்ட்ல பின் பண்ணியிருக்க நம்பருக்கு உடனே வாட்ஸ்அப் வந்து கலர்ஸ் பிக்சர் கேட்டிங்கன்னா நான் உங்களுக்கு பிக்சரும் ஷேர் பண்ணுவேன். பார்த்துட்டு கூட நீங்கள் புக்கிங்ஸ் போட்டுக்கலாம். அண்ட் தேர்டு கலர் ஒரு சூப்பர்பான ஒரு கலர், டார்க்கர் ஷேடு எல்லாமே இல்லை, இதில் இருக்க கலர்ஸ் எல்லாமே டார்க் ஷேட் கலர்ஸ் தான். ஓகேவா? டார்க் ஷேட்ஸு மிஸ் பண்ணிடாதீங்க. அண்ட் தேர்டு கலர் வந்து சூப்பர்பான ஒரு ராயல் ப்ளூ கலர். ஓகேவா? ராயல் ப்ளூ கலர் ரிச்சாக இருக்கும். இந்த கலர்லாம் வேர் பண்ணிட்டு நல்ல ஒரு சூப்பர் ஒரு colour. Third colour. First colour பார்த்தீங்கன்னா பிங்க்கு, செகண்டு க்ரீன் காமிச்சேன். அண்ட் தேர்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ராயல் ப்ளூ கலர். ஓகேவா? செமையான பீசஸ். டக்கு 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 டக்குன்னு லைக்ஸ் கொடுத்துட்டே வாங்க. ஃபாஸ்ட்டாக லைக்ஸ் கொடுத்துட்டே வாங்க. டுவெண்ட்டி லைக்ஸ் வந்தோடனே நம்ம வந்து ப்ரைஸ் ரிவீல் பண்ணிடலாம். டுவெண்ட்டி லைக்ஸ் வந்தோடனே ப்ரைஸ் ரிவீல் பண்ணிடலாம். ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸு. ஓகேவா? மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பர்பான ஒரு சாரீ. உங்களுக்கு முந்தி பா முந்தியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டசல்ஸுமே அட்டாச் பண்ணியிருப்பாங்க. ரொம்பவே அழகான ஒரு சாரீ கலெக்ஷன்ஸ். இந்த மாதிரி உங்களுக்கு மேல் பகுதியும் கீழ் பகுதியும் ட இந்த ஸ்டோன் ஒர்க் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஃபாஸ்ட்டாக லைக்ஸ் கொடுத்துட்டே வாங்கப்பா.
அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மேலே ஒயிட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்ற ஒரு பாக்ஸ் தெரியும், அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போ வீடியோஸ் போட்டாலும் என்னென்ன கலெக்ஷன்ஸ் கொடுக்குறேன் அப்படின்றது எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் கிடைக்கும். நெக்ஸ்ட் லைவ் வந்து உங்களுக்கு space silk space silk butterfly butterfly space silk சாரியும் நம்ம வச்சுருக்கேன் பீசஸு. அதுவுமே இதுலேயே காமிச்சிரு காமிச்சிருவான்னு நீங்களே சொல்லுங்கள். அதுவுமே இந்த லைவ்லேயே நான் காமிச்சிடுறேன். ஓகேவா? ஃபாஸ்ட்டாக எல்லோரும் ரெடி ஆகிக்கோங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் நான் ரிவீல் பண்ணுறதுக்கு டுவெண்ட்டி. ஓகேவா? டுவெண்ட்டி லைக்ஸ் வந்தோடனே சூப்பராக ப்ரைஸ் ரிவீல் பண்ணிடலாம். Nandini sister, hi sister. Sisters live பார்த்துட்டு இருக்க எல்லாரும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். அவங்கெல்லாம் நம்ம நம்ம தான் சப்போர்ட் பண்ணணும். ரொம்ப கம்மியாக ப்ரைஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ப்ளீஸ் லைக் கொடுங்க. Thank you thank you Nandini sister, thank you so much for your valuable comment. ஓகேவா? சூப்பர்பான ஒரு பீஸு, சூப்பரான ஒரு royal blue colour. Okay, third colour பார்த்தீங்கன்னா ராயல் ப்ளூ கலர். ஓகே, எல்லாமே உங்களுக்கு புது கலெக்ஷன்ஸ். இன்னைக்கு தான் நம்ம முத முத ஸ்டாக்ஸ் எடுத்துட்டு வந்திருக்கோம். ஓகேவா? சாரீஸ் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு சாரீ கொண்டு வர சொல்லியிருந்தீங்க, அதுக்காக சாரீஸ் வந்து கொண்டு வந்திருக்கேன். உங்களோட சப்போர்ட் பொறுத்து தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நிறைய சாரீஸ் எல்லாமே நம்ம வந்து ஸ்டாக் எடுக்க முடியும். ஓகேவா? நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் வச்சு தான் நம்ம ஸ்டாக்ஸ் வந்து எடுக்க முடியும். நீங்கள் லைக்ஸ் கொடுத்துட்டே வாங்க, நம்ம கண்டிப்பாக நிறைய ஸ்டாக்ஸ் எல்லாமே உங்களுக்கு கொண்டு வரலாம் சாரீஸில். ஓகேவா? இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ப்ளூ கலர். நெக்ஸ்ட் நான் காமிக்கக்கூடிய கலர் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர். ஓகேவா? இதோட கலரே ஒரு பிளாக் பிளாக் கிடையாது, இது வந்து பிளாக் கிடையாது, ப்ளூலேயே ஒரு டார்க்கர் ஷேட் மாதிரி. ஓகேவா? ஒரு கிரே மிக்ஸ்அப் ஆனால் எப்படி இருக்கும் அந்த மாதிரியான ஒரு கலர் ஷேட். சூப்பர்பான பீஸு. ஓகேவா? ரொம்ப அழகான சாரீ, மிஸ் பண்ணிடாதீங்க. கலர்ஸ் ஒன்று ஒன்றுமே அவ்வளோ ஒரு அழகாக இருக்கு. கட்டினீங்கன்னா தான் எல்லாமே அழகாக இருக்கும். ஓகே, சூப்பரான பீசஸ். ப்ரைஸ் நான் ரிவீல் பண்ணணும்னா டுவெண்ட்டி லைக்ஸ் வரணும்னு சொல்லியிருந்தேன். ஃபாஸ்ட்டாக டுவெண்ட்டி லைக்ஸ் கொடுங்கப்பா. எயிட் லைக்ஸ்லேயே நிற்கிது பாருங்க. தேர்டு கலர் நல்ல ஒரு royal blue and fourth colour பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ப்ளூ ஷேடு. ரொம்பவே அழகான சாரீ. பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதில் டோட்டலி எயிட் கலர்ஸ் நான் கொண்டு வந்திருக்கேன். அண்ட் ஃபிஃப்த் கலர் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஃபேவரட், நிறைய பேரோட ஃபேவரட் கலர் மரூன் கலர். ஓகேவா? மரூன் கலர் சூப்பராக இருக்குது. பீசஸ் ஒன்று ஒன்றுமே அல்டிமேட்டாக இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. மரூன் கலரில் இந்த சாரீ உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. ஓகேவா? மரூன் கலர். ஓகே, சூப்பர்பான ஒரு மரூன் கலர் ஷேட். உங்களுக்கு இந்த மாதிரி முந்தி பகுதி ஃபுல்லாமே இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? சூப்பர்பான ஒரு சாரீ. ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. கமெண்ட்ல பின் பண்ணியிருக்க நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணி உங்கள் ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
சூப்பர்பான ஒரு மரூன் கலர். ஃபிஃப்த் பார்த்தீங்கன்னா மரூன் கலர். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பர்பான பீஸு. ஓகே, ப்ரைஸ் ரிவீல் பண்ணிடலாம். ரொம்ப நேரமாக வெயிட் பண்ண வச்சுட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். இன்னைக்கான இந்த கலெக்ஷன்ஸ்க்கான ப்ரைஸு ஜஸ்ட் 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 உங்களுக்கு ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான். நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய். பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் சிங்கிள் பீஸ் ஃப்ரீ ஷிப்பிங்கில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டோன் ஒர்க் ஜார்ஜெட் சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைன். வேணுன்றவங்க டக்கு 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 டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு இதே இதுலேயே நான் ரெண்டு சாரி மூணு சாரி எடுக்கிறேன் அப்படின்னீங்கன்னா ஒரு பீஸுக்கு டுவெண்ட்டி ருபீஸ் அடிஷ்னல் டிஸ்கவுண்ட்ஸும் கிடைக்கும். ஓகேவா? ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான். சிங்கிள் சாரி ஃப்ரீ ஷிப்பிங்கில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ஜார்ஜெட்டில் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் சாரி. நல்ல ஒரு லைட் வெயிட்டட் மெட்டீரியல். கண்டிப்பாக இந்த ப்ரைஸை வெளியில் நீங்கள் எங்கே தேடினாலும் கிடைக்காது. சூப்பர்பான ப்ரைஸு. ஓகே, மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது சிங்கிள் பீஸே ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கேன் ஆல் ஓவர் இந்தியா. பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு க்ரீன் கலர், ஒரு சூப்பர்பான க்ரீன். க்ரீனில் ஆல்ரெடி இன்னும் ஒரு க்ரீன் காமிச்சேன் இல்லையா? ரெண்டு க்ரீன் இருக்குது. ஒன்று வந்து இந்த மாதிரி ஒரு க்ரீன், இது வந்து லீஃப் சொல்லக்கூடிய கலர். இது வந்து உங்களுக்கு பாட்டில் க்ரீன் கலர். இந்த ரெண்டு க்ரீன் அவைலபிள். உங்களுக்கு எந்த கலர் வேணுன்றதை பார்த்துட்டு புக்கிங்ஸ் போட்டுக்கோங்க. சூப்பர்பான சாரீ கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணிடாதீங்க. நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது மட்டுமே. சிங்கிள் சாரீ ஃப்ரீ ஷிப்பிங்கில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு சாரீ எடுக்கிறீங்க, மூணு சாரீ எடுக்கிறீங்கன்னா ஒரு பீஸுக்கு டுவெண்ட்டி ருபீஸ் டிஸ்கவுண்ட்ஸ் கிடைக்கும். ஓகேவா? ஓகே, அண்டு இது வரைக்கும் ஆறு கலர் நான் காமிச்சிருக்கேன். அண்டு இன்னும் ஒரு ரெண்டே ரெண்டு கலர் இருக்குது, அதையும் காமிச்சிடுறேன். ரொம்பவே அழகான கலர்ஸ். நெக்ஸ்ட் நான் காமிக்கக்கூடிய கலர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பர்பிள் கலர். ஓகேவா? Purple colour saree. Next நம்ம பார்க்கக்கூடிய கலர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பர்பிள், சூப்பர்பான ஒரு saree. Just for four double nine. Purple colour சூப்பராக இருக்கும். வியர் பண்ணிங்கன்னா அழகாக இருக்கும். இந்த சாரீலாம் நீங்கள் சிங்கிள் ஃப்ளீட் விட்டும் வியர் பண்ணலாம். ஃப்ளீட் எடுத்து வியர் பண்ணிங்கனாலுமே ரொம்பவே அழகாக இருக்கும். And last and final colour நல்ல ஒரு ஒயின் கலர். கேட்லாக்ல காமிச்சேன் இல்லையா அந்த கலர், இந்த கேட்லாக்ல காமிச்சேன் இல்லையா அந்த ஒயின் கலர் வந்து last and final eighth colour. எந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. Just for four double nine மட்டுமே. நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? டோட்டலாக எயிட் கலர்ஸ் அவைலபிள். நான் எல்லாத்தையுமே ஒன் ஒன்று போல் வச்சு காமிக்கிறேன். உங்களுக்கு என்ன கலர்ஸ் வேணுன்றதை பார்த்துட்டு புக்கிங்ஸ் போட்டுக்கோங்க. அண்டு ஓகேவா?
சூப்பர்பான டிசைன் அண்ட் ரொம்ப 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 பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொடுத்துருக்கோம் ப்ரைஸு. இந்த ப்ரைஸ் ஓகே, இந்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக ஒர்த்தாக இருக்கும்னு நினைக்கிறவங்க டக்கு டக்குன்னு கிராப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? And last and final pink மட்டும் ஓப்பன் பண்ணதுனால உங்களுக்கு இப்படி இருக்கும். ஓகேவா? கலர்ஸ் பார்த்துக்கோங்க. நல்ல ஒரு purple and wine colour, third பார்த்தீங்கன்னா green and fourth bottle green, fifth இந்த ஒரு pink shade and sixth royal blue, seventh ஒரு copper sulphate blue copper sulphate blue colour and eighth colour maroon colour. இந்த எயிட் கலர்ஸ் டோட்டலாக அவைலபிள் இருக்குது இந்த ஜார்ஜெட் ஸ்டோன் ஒர்க் சாரீ. பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Just for four double nine, நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, சிங்கிள் பீஸ் ஃப்ரீ ஷிப்பிங்கில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ரெண்டு பீஸ் மூணு பீஸ் அந்த மாதிரி நீங்கள் எக்ஸ்ட்ரா அடிஷ்னலாக பீசஸ் எடுக்கும்போது ஒரு சாரீக்கு உங்களுக்கு டுவெண்ட்டி ருபீஸ் டிஸ்கவுண்ட்ஸும் கிடைக்கும். ஓகேவா? அண்ட் நெக்ஸ்ட் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்ப்போமா? இப்போ நான் காமிச்சது ஜார்ஜெட்டில் ஸ்டோன் ஒர்க்கு. நெக்ஸ்ட் நான் காமிக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா சூப்பர்பான ஒரு பட்டர்ஃப்ளை சாரீ, ஸ்பேஸ் சில்கில் butterfly, most trending, online trending, insta trending எப்படி வேணாலும் சொல்லலாம். பட்டர்ஃப்ளைல ஸ்பேஸ் சில்க்கு, ஸ்பேஸ் சில்க் மெட்டீரியலில் பட்டர்ஃப்ளை சாரீ ஃபோர் கலர்ஸ் வந்திருக்கு. ஓகேவா? டோட்டலாக ஃபோர் கலர்ஸ் வந்திருக்கு. உங்களுக்கு இதில் ஏதாவது பிடிச்சிருக்குன்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? பட்டர்ஃப்ளை சாரீ டிஃப்ரெண்ட் ஷேட்ஸு இதெல்லாமே. ஓகேவா? பட்டர்ஃப்ளை சாரீ பட்டர்ஃப்ளை சாரீ நீங்கள் நிறைய பேர் ஆன்லைனில் பார்த்துருப்பீங்க. Price any guesses? Butterfly sarees. ஓகேவா? சாரீ தெரியுதா? இது மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா இது வேர்டிகன் ஃபேப்ரிக் மாதிரி இருக்கு. ஓகேவா? இது வந்து ஸ்பேஸ் சில்க் இல்லை, வேர்டிகன் வேர்டிகன் ஃபேப்ரிக் இருக்கு இல்லையா? சூப்பராக இருக்கும் இல்லையா? வேர்டிகன் வேர்டிகன் நம்ம டாப்ஸ் கொடுத்தோம் இல்லையா, அந்த ஃபேப்ரிக். ஓகேவா? வேர்டிகன் ஃபேப்ரிக்ல உங்களுக்கு பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை பார்த்தீங்கன்னா நிறைய ஃபேப்ரிக்ல வருது. ஜார்ஜெட்ல வருது, வேர்டிகன் வருது, அண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் சில்க் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஃபேப்ரிக்ல வந்து உங்களுக்கு பட்டர்ஃப்ளை சாரீஸ் வருது. இப்போ நான் கொடுக்கக்கூடிய சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேர்டிகன் ஃபேப்ரிக். ஓகேவா? வேர்டிகன் நல்ல ஒரு சாஃப்ட் மெட்டீரியல், சூப்பர்வாக இருக்கு ஃபேப்ரிக்கு. கலர்ஸ் காமிச்சிருவா, கலர்ஸ் காமிச்சிருவா. ப்ரைஸ் கெஸ் பண்ணிட்டே வாங்க. வேர்ட் பட்டர்ஃப்ளை சாரீஸ் என்ன ப்ரைஸாக இருக்கும்? Any guesses? Butterfly sarees, இந்த பட்டர்ஃப்ளை சாரீஸ் என்ன ப்ரைஸாக இருக்கும்? டோட்டலி ஃபோர் கலர்ஸ் இருக்கு. நான் நாலு கலர்ஸுமே காமிக்கிறேன். உங்களுக்கு எந்த கலர்ஸ் வேணுன்றதை பார்த்துட்டு எடுத்துக்கோங்க. பட்டர்ஃப்ளை சாரீஸு ரொம்ப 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 மாஸாக இருக்குது இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா. சாஃப்ட் மெட்டீரியல், ஓகே, செமையா இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகேவா? சூப்பராக இருக்கு சாரி, ஒன்று ஒன்றுமே செமையா இருக்கு.
கலர்ஸ் காமிக்கிறேன். உங்களுக்கு பிடிச்ச கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் ஆர்டர்ஸை பிளேஸ் பண்ணிக்கலாம். இன்னைக்கு எல்லாருக்குமே டிஸ்பேச் ஆயிரும். ஓகேவா? இன்னைக்கு ஆர்டர் பிளேஸ் பண்றீங்க அப்படின்னா இன்னைக்கே டிஸ்பேச் பண்ணிடுவோம். ஓகே ஓகே கலர்ஸ் நான் ஷோ பண்றேன். இந்த பட்டர்ஃப்ளை சாரீஸ்க்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 அஃபோர்டபுள். ஜஸ்ட் உங்களுக்கு சிக்ஸ் டபுள் நைன் மட்டும்தான். Six double nine vertical fabric உங்களுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப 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 soft material. Okay, first colour பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர்பான மெட் சூப்பர்பான ஒரு கலர் தெரியுதா? மெட்டீரியல் தெரியுதா? சூப்பராக இருக்குது, நல்ல ஒரு ஷைனிங்காக இருக்குது. நீங்கள் நைட்லலாம் இதெல்லாம் வியர் பண்ணும்போது ரொம்ப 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 அழகாக இருக்கும். சூப்பர்பான ஒரு சாரீ, செம சாஃப்ட் மெட்டீரியல். உங்களுக்கு மெட்டீரியல் தொடும்போதே தெரியும், நான் டச் பண்ணும்போதே உங்களுக்கு தெரியும் மெட்டீரியல் எப்படி இருக்கும் அப்படின்றத. ரொம்பவே அழகான ஒரு சாரீ. உங்களுக்கு ஃபுல்லாகவே இந்த மாதிரி cut work and stone work, butterfly stone ஒர்க்குமே கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? Cut work and butterfly stone work வந்திருக்கும். சாரியோட முந்தியில இந்த மாதிரி உங்களுக்கு ஃபுல்லாகவே பட்டர்ஃப்ளை வந்திருக்கும். ஓகேவா? சூப்பர்பான ஒரு சாரீ, சூப்பர்பான ஒரு சாரீ, மிஸ் அவுட் பண்ணிடாதீங்க. ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். வெறும் சிக்ஸ் டபுள் நைன் மட்டும்தான். சிங்கிள் சாரீ ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். இதே நீங்கள் ரெண்டு சாரீ மூணு சாரீ அந்த மாதிரி எடுக்கும்போது பர் பீஸுக்கு டுவெண்ட்டி ருபீஸ் அடிஷ்னல் டிஸ்கவுண்ட்ஸும் கிடைக்கும். ஓகேவா? இந்த சாரீலையுமே பிளவுஸ் வருது. பிளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம் ஹேண்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பட்டர்ஃப்ளை வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? பட்டர்ஃப்ளை வர மாதிரி கொடுத்துருக்காங்க ஹேண்டில். ஒன் மீட்டர் வருமா தெரி பார்க்குறேன் சிஸ்டர், ஒன் மீட்டர் வருமான்னு பார்க்குறேன். சூப்பராக இருக்கா? Thank you Nandini sister, thank you so much. And சூப்பர்பான ஒரு சாரீ. இந்த தீபாவளியை நீங்கள் இந்த சாரியை கட்டி கலக்குங்க. ஓகேவா? ரொம்ப அழகாக இருக்கும். சிக்ஸ் டபுள் நைன் மட்டும்தான். ரொம்ப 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 ப்ரிட்டியான collections. Blouse one metre one metre வருது சிஸ்டர், வரும் சிஸ்டர், ஒன் மீட்டர் வரும். ஓகேவா? பிளவுஸ் ஒன் மீட்டர் இருக்கும் சிஸ்டர். சூப்பர்பான ஒரு சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. இது வந்து சாரியோட ஜாயிண்டாக தான் வருது பிளவுஸ் பார்த்தீங்கன்னா, அதனால நீங்கள் தாராளமாக ஒன் மீட்டர் இருக்கு. ஓகே இருக்கும். ஓகேவா? ஓகே, சூப்பர்பான ஒரு சாரீ. யாருக்கு வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. பட்டர்ஃப்ளை சாரீ ஆன்லைனில் நீங்கள் எங்கே வேணாலும் சர்ச் பண்ணி பாருங்கள். Eight fifty, eight double nine and seven ஃபிஃப்டிக்கு அபோவ் தான் சேல் பண்ணிட்டு இருக்காங்க பட்டர்ஃப்ளை சாரீஸ். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா just six double nine single saree free ஷிப்பிங்கில் purchase பண்ணிக்கலாம். நீங்கள் டூ ஆர் த்ரீ பீசஸ் அந்த மாதிரி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு அடிஷ்னலாக டுவெண்ட்டி டுவெண்ட்டி ருபீஸ் டிஸ்கவுண்ட்ஸுமே கிடைக்கும். ஓகே, ரொம்ப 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 அழகான சாரீ. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதில் கலர்ஸுமே அவைலபிள். இப்போ நான் காமிச்சது வந்து நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு க்ரீன் ஷேட். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதோட ஷைனிங்னஸ் தெரியுதா எப்படி இருக்குன்னு? ஷைனிங் செம்மையாக இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. அண்ட் இதில் செகண்ட் கலர் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர், டிஃப்ரெண்ட்டான கலர். கலர் என்ன கலர்னு சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு சூப்பர்வான ஒரு கலர். நல்ல ஒரு ஆனியன் பிங்க் வித் லா நவாப்பழ கலர் மிக்ஸ் ஆன, ஒயின் கலர் மிக்ஸ் ஆன எப்படி இருக்கும் அந்த மாதிரியான சூப்பர்பான மெட்டீரியல், சூப்பர்பான ஒரு கலர். அண்ட் ரொம்ப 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 அழகான ப்ரைஸ் பாயிண்ட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபுல்லாகவே உங்களுக்கு கட் ஒர்க் அண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க்கு, இந்த மாதிரி cut work and stone work கொடுத்துருப்பாங்க. ப்ரிட்டியான சாரீ. பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவே அழகான சாரீ, மிஸ் பண்ணிடாதீங்க. Just six double nine single saree free ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். சிக்ஸ் டபுள் நைன் மட்டுமே, அறநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. அண்ட் இதில் தேர்டு கலர் ரொம்ப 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 அழகான கலர். ஓகேவா? எல்லாமே உங்களுக்கு நைட் வியோ பண்ணிங்கன்னா டியூவல் ஷேடில் இருக்கும். ஓகேவா? டியூவல் ஷேடில் இருக்கும். அண்ட் இது வந்து நல்ல ஒரு லைட் ஆரஞ்ச் ஷேட் மாதிரியான ஒரு கலர். ஓகேவா? Light orange with gold mix-up ஆன மாதிரியான ஒரு கலர், ரொம்பவே அழகாக இருக்கும். உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்பேஸ் இந்த பட்டர்ஃப்ளைலேயே இன்னொரு கலர் அவைலபிள், இந்த ஒரு கலர். ஓகேவா? கலர் எல்லாமே உங்களுக்கு எக்ஸாக்டாக என்ன கலர் அப்படின்றது சொல்ல தெரியல எனக்கு. பட் உங்களுக்கு இதில் எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இந்த ஒரு கலர் அவைலபிளாக இருக்கு. ஓகேவா? அண்ட் பார்த்தீங்கன்னா ஆரஞ்ச் ஷேட் மாதிரி. அண்ட் தேர்ட் பீஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு lavender, onion with lavender mix-up ஆன மாதிரியான ஒரு கலர். அண்ட் ஃபோர்த் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு க்ரீன் கலர். சூப்பர்பான ஒரு சாரீ. யாருக்கு வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, உடனே உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Okay, thank you so much. இவ்வளோ நேரம் லைவ் வந்து பார்த்து சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. இந்த சாரீ உங்களுக்கு வேணும்னா டைட்டில் அண்ட் கமெண்ட்ல பின் பண்ணியிருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணி உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இன்னைக்கு புக் பண்ணுற எல்லாருக்குமே இன்னைக்கு டிஸ்பேச் ஆயிரும். ஓகேவா? நீங்கள் மண்டே கொரியர் ரிசீவ் பண்ணிக்கலாம். Thank you so much. Evening or night ஒரு லைவ் கொடுக்குறேன், அந்த லைவ் பார்த்துட்டு புக்கிங் பண்ணுறதா இருந்தாலும் புக் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஈவினிங் ஆர் நைட்டில் பார்த்தீங்கன்னா குர்த்திஸ் கலெக்ஷன்ஸ்க்கான லைவ் வருவோம். ஓகேவா? Thank you, thank you so much. Take care, bye bye.